உலகத்தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது, நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் இங்கே வந்து ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா அவர் கட்டுப்பாட்டில் தான் வந்து காவல்துறை இருக்குது. அவர் நினச்சிருந்தால் ஒரு நிமிஷத்துலேயே அந்த விஷயத்தை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து செஞ்சுருக்க முடியும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மன்னிப்பு கேட்குறாரு ஒரு பக்கம், அப்புறம் வந்து இறந்தவருடைய குடும்பத்துக்கு வந்து அவங்க சகோதரருக்கு வந்து வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்கிறாரு, அரசு வேலை. அப்புறம் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நஷ்டஈடு தரேன்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து சிபிஐக்கு வந்து நீ என்கொயரி பண்ண கூட நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு முதலமைச்சருடைய கையாலாகாத தனத்தை வந்து காட்டுது. அதாவது நான் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் இல்லை, எனக்கு சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தெரியல அப்படின்ற விஷயம்லாம் அவரே வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே பல விஷயம், நம்ம மட்டும் இல்லை, பல்வேறு தரப்பினரும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவரால் வந்து எந்த ஒரு அரசியல் ரீதியாக ஆளுமை வந்து அவருக்கு வந்து ஒரு நிர்வாக திறமை அவருக்கு கிடையாது அப்படின்றது சொல்கிறாங்க. மரியாதைக்குரிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து ஒரு முறை விஸ்வரூபம் திரைப்படம் பிரச்சனை வரும்போது அவங்ககிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, எதற்காக தடை விதிச்சிங்க இந்த திரைப்படத்துக்கு அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மெயின்டெனிங் லா அண்ட் ஆர்டர்னா என்ன? மெயின்டெனிங் லா அண்ட் ஆர்டர்னா ஒரு சம்பவம், ஒரு குற்றம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே, சட்டம் ஒழுங்கு பாதிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் வந்து அதை சரியான முறையில் அணுகி அதை வந்து நம்ம தடுக்கிறது தான் மெயின்டெனிங் லா அண்ட் ஆர்டர். ஒரு பிரச்சனை கொழுந்து விட்டு எரியிற அளவுக்கு விட்டுட்டு அதற்கு பிறகு போய் நான் தண்ணி ஊற்றி அணைப்பேன்றது அது வந்து சரியான நிர்வாக திறமை இல்லை அப்படின்றதும் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க சொன்னது எவ்வளோ கரெக்டாக இருக்குது, ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்தது பாருங்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நிர்வாக திறமையே இல்லை. ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி லா அண்ட் ஆர்டரை காப்பாற்ற வேண்டியவர், அந்த லா அண்ட் ஆர்டரையே கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர், காவல்துறை அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவரால் இந்த காவல்துறையை வந்து அந்த தவறு செஞ்சவங்க மேலே உடனடியாக வந்து அவங்கள டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் இருந்தும் அதை அவர் செய்ய மாட்டேன்றார். ஓகேவா? அப்போது அவர் வந்து இவங்களை ஏன் பாதுகாக்க நினைக்கிறாரு? அப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு மூல காரணமே ஸ்டாலின் அவர்கள் தான், இந்த தமிழக முதலமைச்சர் தான், இவர் கையாலாகாத முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேலி பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு விஷயத்தை என்ன நம்புறாருன்னா என்ன நம்புறாருன்னா இந்த இலவசமாக பேருந்து கொடுத்தது, மகளிருக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, சில விஷயங்களை வந்து அவர் வந்து பண்ணுறாரு இல்லையா? அப்புறம் இந்த வெள்ளம், அது இந்த வருஷம் கூட வெள்ளம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் கிட்ட வந்துடும், நவம்பர் டிசம்பரில். அதுக்கு வந்து பணம் கொடுத்துடலாம் அப்படின்றது, பொங்கல் பரிசுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபான்னு கொடுத்துட்டா கூட மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க, இவர் பெரிய ஒரு தலைவராக நினைக்கிறாங்க, காலை சிற்றுண்டிலாம் கொடுத்துட்டோம், அதனால் மக்கள் வந்து இந்த லா ஆர்டர் பிரச்சனை வந்து பெருசாக்க மாட்டாங்க, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஓட்டு வந்துடும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவருடைய கூட்டணி வந்து ரொம்ப இன்டாக்டாக இருக்கிறதாகவும் நினைக்கிறாரு. அது எல்லாமே வந்து தலைகீழாக மாறப்போகுது, மாறிடுச்சு. அதோடைய துவக்கம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் அப்படின்றது அவருக்கு புரியவே இல்லை. அதை புரிய வைக்கிறதுக்கு நம்ம பல முறை முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் காது கொடுத்து கேட்குற இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இல்லை. ஒரு முதலமைச்சராக திமுக வந்து எப்போவுமே ஒரு தடவை போராடி கஷ்டப்பட்டு போராட்டங்கள்லாம் நிறைய நடத்தி எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பல்வேறு விஷயங்கள்லாம் பண்ணி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க. வந்த உடனே அந்த ஆட்சி அவங்களால வந்து தக்க வச்சுக்கவே முடியாது, மறுபடியும் அடுத்த தேர்தலில் தோற்று போயிடுவாங்க. இந்த மாதிரி முக்கியமாக இந்த மின்சார க தட்டுப்பாடு, இந்த மெயின்டெனிங் லா அண்ட் ஆர்டர், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து இந்த மாதிரி நடக்கும். நிறைய கொலை, கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி எல்லாமே திமுக ஆட்சி நடக்கிறதுனால மக்கள் வந்து சலிப்படைஞ்சு போயிடறாங்க. உடனே உடனடியாக அடுத்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்கன்றது தான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிற விஷயம். இதில் பாஜக இப்போ புதுசாக நாங்கள் என்ட்ரி கொடுத்துருக்கோம், புதிய புதிய கட்சிகளும் வருது, விஜயோடைய கட்சியெலாம் வருது. இப்போது திமுக வந்து மிகப்பெரிய சொதப்பலாக பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து அவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு புரியல. உடனடியாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி அதை வந்து தீர்வு யார் கையில் இருக்குன்னா முதலமைச்சர் கையில் இருக்குது. அவர் நினச்சா எந்த மாதிரியான தீர்வையும் செய்ய முடியும். அந்த நிகிதான்ற அந்த பெண்மணியை வந்து இன்னும் ஏன் கைது செய்யலை, அவங்கள ஏன் விசாரிக்கலை? இந்த வழக்கில் நிறைய சந்தேகங்கள் நான் ஏற்கனவே போன பதிவில சொல்லியிருப்பேன். அப்போது இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? அப்போ இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு குழந்தை வந்து ஸ்ரீமதின்ற ஒரு குழந்தை ஒரு பள்ளிக்கூடத்தில் எவ்வளோ மோசமாக வந்து அவளை வந்து கொடுமைப்படுத்தி கொன்று இருக்காங்க. அதுலேயும் இந்த திமுக அரசு மெத்தனம் காட்டியது, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கு வரைக்கும் அந்த வழக்கில் அந்த குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நீதியே கிடைக்கல. அதே மாதிரி இந்த அஜித்குமார் விஷயமும் கொஞ்ச நாள் மீடியாவில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்ன பண்ணுவார், இந்த மீடியாக்கள்லாம் உத்தரவு போட்டு சமூக வலைத்தளம் இதில் எதுலேயுமே வந்து யாருமே இந்த வழக்கை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவார். அதுக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் கேட்பாரோ பணம் கேட்பாரோ அப்படின்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் திமுகன்றது வந்து மெயின்டெனிங் லா அண்ட் ஆர்டர்னு சொல்கிறதுல எப்போவுமே அவங்க வந்து ஒரு மைனஸ் தான். அது மறுபடியும் இதே மாதிரி நடந்திருக்கு. அவங்களுடைய ஆட்சி வந்து இழக்கிறதுக்கு காரணமே இந்த விஷயந்தான் அப்படின்றத தொடர்ந்து அவங்க அதே தப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முறையும் திமுக அதே தப்பை தான் பண்ணுறாங்க. திமுகவை நம்பி பிரயோஜனமே இல்லைன்ற கட்டத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோற்று போயிடுச்சுன்னா அதோட எதிர்காலமே கிடையாது.